பகவான் கிருஷ்ணர் பார்த்து கொண்டிருக்கும் போதே மகாரதர்களான கிருதவர்மா, யுயுதானன் என்ற சாத்யகி மற்றும் கதன் ஆகியோருடன் பலராமரும் குடிக்கத் தொடங்கினார். கூடவே காசி அரசன் பப்ருவும் குடிக்கத் தொடங்கினார். அப்பொழுது மது அருந்திய போதையில் இருந்த யுயுதானன் என்ற சாத்யகி அந்த கூட்டத்தின் நடுவே இருந்த கிருதவர்மனை பார்த்து ஏளனமாகச் சிரித்து அவமதிக்க ஆரம்பித்தான். இறந்து போன மனிதர்களை தாக்குவது போல தூங்கிக் கொண்டிருந்தவர்களை கொன்றவனை க்ஷத்ரியனாக எப்படி ஏற்க முடியும்? அடே ஹார்திக்கின் மகனே, நீ செய்த இந்த கீழ்த்தரமான காரியத்தை யாதவர்கள் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள் என்றான். சாத்யகி இப்படி சொன்னதும் மகாரதர்களில் முதன்மையான ருக்மிணிக்கும் ஸ்ரீகிருஷ்ணருக்கும் பிறந்த பிரத்யும்னன் ஹார்திக்கின் மகன் செய்த செயலை நினைத்து வெறுப்படைந்து அவனை அவமானப்படுத்தும் நோக்கில் சாத்யகி சொன்னதை ஆமோதித்து பாராட்டினான். இதனால் மிகவும் கோபமடைந்த கிருதவர்மா அலட்சியப்படுத்தும் விதமாக சாத்யகியின் பக்கம் இடது கையை சுட்டிக்காட்டி பேச ஆரம்பித்தான். அர்ஜுனனால் போர்க்களத்தில் கை அறுக்கப்பட்ட பிறகு யோகத்தில் உயிர் துறப்பதற்காக அமர்ந்திருந்த சோமதத்தனின் மகனான பூரிஸ்ரவசின் தலையை வெட்டி கொடூரமாகக் கொன்றாயே, இதுதான் உன் வீரமா என்றான் கிருதவர்மன். ஆயுதம் இல்லாமல் இருந்த அபிமன்யுவை பலபேர் சேர்ந்து கொன்றதற்கு பதில் கொடுப்பதற்காக அன்று சாத்யகி ஆயுதம் இல்லாமல் இருந்த பூரிஸ்ரவசின் தலையை வெட்டி சாய்த்தான். கண்ணனும் சாத்யகியும் இணை பிரியா நண்பர்கள். சாத்யகி யாதவ மகாவீரன். அர்ஜுனனுக்கு வழக்கையாக பாரத போரில் இருந்தான் சாத்யகி. பகை வீரர்களை அழிப்பவரான கேசவன் கிருதவர்மனுடைய இந்த பேச்சை கேட்டதும் கோபமாக பார்த்தார். பின்னர் சாத்யகி ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்து, ஸ்யமந்தக மணிக்காக கிருதவர்மா சத்ராஜித்தை என்னவெல்லாம் செய்தான் என்றான். தன் தகப்பனார் சத்ரார்ஜித் இறந்ததற்கான காரணத்தை கேட்ட சத்தியபாமா கோபமும் கண்ணீருமாக கேசவன் அருகில் சென்று அவர் மடியில் அமர, இதை பார்த்த சாத்யகிக்கு கிருதவர்மா மீது கோபம் அதிகரித்தது. உடனே கோபத்துடன் சாத்யகி எழுந்து உறங்கிக் கொண்டிருந்த திரௌபதியின் 5 புதல்வர்கள் திருஷ்டத்யும்னன் மற்றும் சிகண்டி ஆகியோரை துரோணரின் மகனின் துணையுடன் கொலை செய்த இவனையும் வழி அனுப்பி வைக்கப் போகிறேன். இது சத்தியத்தின் மீது சத்தியம் சத்தியபாமா. கிருதவர்மாவின் வாழ்க்கையும் புகழும் இன்றோடு முடிந்துவிட்டன என்றான். இப்படி சொல்லிவிட்டு கிருதவர்மனை நோக்கி விரைந்த சாத்யகி கேசவன் பார்க்க அவனது தலையை வாளால் சீவி எறிந்தான். இப்படி செய்த பிறகு சாத்யகி மேலும் அங்கிருந்த மற்றவர்களையும் தாக்கத் தொடங்கினான். சாத்யகி மேலும் அங்கு அனர்த்தம் விளைவித்துவிடக் கூடாது என்பதற்காக ஹிருஷிகேசனான